மேற்கு மாவட்டத்தினுடைய இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசனுடைய மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய தம்பி ராம அவர்கள் விநாயகர் சதுர்த்தி என்று கடந்த பத்தாண்டுகளாக அன்னதான மழை கொண்டிருக்கிறார் அதைத் தொடர்ந்து இந்த ஆண்டும் அன்னதானம் வழங்குவதாக கூறி என்னை அழைத்து அன்னதானம் வழங்க கொண்டிருக்கிறார் அன்னதானம் மழை விட்டு வந்திருக்கிறேன் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கின்ற சென்னையில் இந்த அரசு பள்ளியில விஷ்ணு என்பவர் வந்து ஒரு சர்ச்சையாக ஒரு பேச்சு வந்து மாணவர் மகாவிஷ்ணு வந்து அப்படின்னு சொல்லி தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அவர் வந்து ஆன்மீகம் கலந்த பேச்சு மாற்றுத்திறனாளிகளுக்கு நிகழ்வா வந்து பேசியிருக்காரு அப்படின்னு பள்ளி கல்வித்துறை தற்கொலை பள்ளிகளில் அவர் வந்து விட மாட்டேன்

நடத்தக்கூடாது அப்படி நடத்தியவரை நான் கடுமையாக கண்ணம் தெரிவித்துக் கொள்கிறேன் சமீபத்தில் வந்து தமிழகத்தில் வந்து குற்றங்கள் வந்து ஒன்று கண்டு ஒன்று எடுக்க ஒன்று எடுக்க வந்துட்டே இருக்குது போதைப் பொருள் அதுக்கப்புறம் சாராயம் இப்போ வந்துட்டு பாலியல் குற்றங்கள் இது குறித்து அதோடு தொடர்ச்சா நீங்கள் கேட்ட கேள்விக்கு கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக கூறியதோடு மட்டுமல்லாமல் அந்த பள்ளினுடைய தலைமை ஆசிரியரை மாறுதல் செய்திருக்கிறார் அதற்கு முன்பாக பள்ளி நிர்வாகம் மகாவிஷ்ணு அவர்கள் அந்த பள்ளியில் பேசுவதற்கு எந்த அடிப்படையில அனுமதி பெற்றார் அப்படி அனுமதி கொடுத்தது யார் அப்படி அனுமதி கொடுத்தவர்கள் யார் என்பதை ஆய்வு செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பொதுவாக அந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியரை மாற்றுவது என்பது ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கிறது அந்த பிரச்சனைக்காக தன்னை இது போன்ற நடவடிக்கை ஈடுபட்டு இவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு நீங்கள் தொடர்ந்து என்று சொன்னால் பல்விக் கல்வித்துறை எல்லா வகையிலேயும் செயலிழந்திருக்கிறது இதே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மிக கொடூரமான என்எஸ்எஸ் என்சிசி கேம்ப் என்று ஒரு போலியாக நடத்தி அதிலே கூட அந்த மாணவன் அந்த அதிலே ஈடுபட்டவன் இறந்திருக்கிறான் இப்படி பள்ளி கல்வியில் துறையில் ஒவ்வொரு நிகழ்வுகளும் நடந்து முடிந்த பின்பு அந்த துறையினுடைய உயரதிகாரிகளோ அல்லது அமைச்சரோ அல்லது முதலமைச்சரோ அவர்கள் பதில் கூறுகிறார்கள் இதை ஏற்கனவே அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் இருந்தபோது இது போன்ற நிகழ்வுகள் எதுவும் நடக்கவில்லை என்பதையும் நான் நினைவூட்டுகிறேன் இப்போ பள்ளி பள்ளிக்குரிய தரம் கல்வியினுடைய தரம் வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லி ஆளுநர் பேசுறாரு தமிழக அமைச்சர்கள் வந்து இது அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அது எப்படி ஆளுநர் அவர்கள் ஏதோ ஒரு காழ்ப்புணர்வின் அடிப்படையிலே தான் இது போன்ற கருத்துக்களை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் தமிழகத்திலே பொறுத்தவரையில் பள்ளி கல்வித்துறை என்பது மற்ற மாநிலங்களை ஒப்பு நோக்கின்ற பொழுது இது உயர்வான இடத்திலே இருக்கிறது ஆனால் தான் புரட்சி தலைவி அம்மா ஒரு ஆட்சி பொறுப்பில் இருந்த பொழுதே இந்திய துணை கண்டம் முப்பதிலே வரக்கூடிய அந்த சராசரி உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவர்களுடைய நிலை பத்தொன்பதிலேயே ஐம்பத்தி நாலு விழுக்காடுகள் உயர்கல்விக்கு செல்லக்கூடிய அளவிற்கு இங்கே மாணவர்கள் பயின்றிருக்கிறார்கள் ஒரு சில பள்ளிகளில் மாணவர்கள் ஆசிரியர்களுடைய நடவடிக்கைதான் காரணம் அப்படி அந்த பள்ளி ஆசிரியருடைய வைத்து வைத்துக்கொண்டே ஒட்டுமொத்தமாக தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறையினுடைய தரத்தை குறைத்து பேசுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது